குர்ஆனில் இருக்கக்கூடிய இந்த அயலார் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான வசனத்தை நாம பார்ப்போம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஅபுதில்லாஹ வலா துஷ்ரிகு பில்லாஹி ஷையா. நீங்க இந்த உலகத்துல இபாதத்தை அடிபணிவதாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அடிபணியுங்கள், வேற யாருக்கும் என்ன செய்யாதீர்கள், அடிபணியாதீர்கள். அந்த அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு மனிதனையும் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், இணை வைக்காதீர்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். ஒபிதில் குர்பா, உறவினர்களுக்கு நன்மை செய்யுங்கள். வல் யதாமா, தாயும் தந்தையும் இல்லாமல் இந்த உலகத்திலே தவிக்கக்கூடிய அனாதை குழந்தைகளுக்கு நீங்க என்ன செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள். வல் மசாக்கீன், ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள். வல் ஜாரிதில் குர்பா, சொந்த உறவில் இருக்கக்கூடிய அண்டை அயலார் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களுக்கும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். வல் ஜாரில் ஜன்பி ஜுனுபி, கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த உறவுகளிடத்திலும் என்ன செய்யுங்கள், அந்த அண்டை வீட்டாரிடத்திலும் நீங்க என்ன செய்யுங்கள், நல்லபடியாக நடங்கள். சாஹிபில் ஜம்பி, உங்களோடு பயணித்து வரக்கூடிய அந்த பயணிகள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்கள்ட்ட என்ன செய்யுங்க, நீங்க நன்மை செய்ய நல்லபடியாக நடந்து கொள்ளுங்கள். ஓபனி சபீலி, வழிபோக்கர்கள், அதாவது நாம பார்க்காத வகையில் இருக்கக்கூடிய அந்த வழிபோக்கர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க இடத்துல என்ன செய்யுங்க, நீங்க நல்லபடியாக நடந்து கொள்ளுங்கள். ஒமா மலக்கத்து ஐமானுக்கும், உங்களுடைய வழக்கரம் எதை சொந்தமாக்கி கொண்டதோ, அதாவது அடிமைகள், இப்போதுள்ள சூழ்நிலையில் நாம் வேலைக்காரர்களை சொல்லி காட்டலாம், இவர்களிடத்தெல்லாம் நீங்கள் நல்லபடியாக நடந்து கொள்ளுங்கள், நன்மை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்து நிசாவிலே 36வது வசனமாக சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் ஒரு 10 செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுல முதலாவது செய்தி, அல்லாஹ்வுக்கு வழிபடுவது, இணை வைக்காமல் இருப்பது, இது முதல் செய்தி. அடுத்ததாக பின்வரக்கூடிய 9 நபர்களுக்கு நீங்க என்ன செய்யணும், உபகாரம் செய்யணும், நன்மை செய்யணும். அப்படிங்கிற வகையில பெற்றோரை அல்லாஹ் குறிப்பிடுகிறான், உறவினர்களை குறிப்பிடுகிறான், அனாதைகளை குறிப்பிடுகிறான், ஏழைகளை குறிப்பிடுகிறான், நெருங்கிய அயலாரை குறிப்பிடுகிறான், தூரமாக இருக்கக்கூடிய அயலாரை குறிப்பிடுகிறான், பயண தோழர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நாடோடிகளாக இருக்கக்கூடிய வழிப்போக்கர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இதே போல அடிமைகள், பணியாளர்களை, வேலைக்காரர்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த 9 நபர்களிலே ஐந்தாவதாக ஆறாவதாக இருக்கக்கூடிய அந்த அயலார் சம்பந்தப்பட்ட செய்திகளை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.